மக்கள் வணக்கம். 2024 தேர்தலில் kamalhaasan எப்போது திமுகவுடன் கூட்டணி வைத்தாரோ அப்போது கமல் மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தன்னுடைய சுயமரியாதை இழந்தார்கள். திமுகவுக்கு காவடியை தூக்க மாறினார்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சென்று நேரில் பார்த்த கமல் பிறகு பேட்டியளித்தார். அப்போது சாலை விபத்து நடப்பதால் வாகன போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அதுபோல் தொழிற்சாலைகள் மது உற்பத்தி செய்வதால் டாஸ்மாக்கை மூட முடியாது என்று சொல்லினார். கொஞ்சமாக குடிங்கள் என்று அறிவுரை செய்யலாம் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் விவசாயிகளிடம் கல் உற்பத்தி செய்ய சொல்லி அதை அரசாங்கம் வாங்கி டாஸ்மார்க் மூலியம் விற்றால் விவசாயிகளுக்கும் நன்மை கிடைக்கும், குடிக்கும் மக்களுக்கும் உடல் வழியாக நன்மை தரும். இதை சொம்பு நாயகன் சாரி உலகநாயகன் kamalhaasan ஸ்டாலினிடம் வலியுறுத்துவாரா என்று குடிமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த விஷயத்தை அரசியல் பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அப்போது என்றால் மணிப்பூர் விஷயத்தை வச்சு பிரதமர் மோடியை பற்றி அரசியல் திமுக மற்றும் காங்கிரஸ் பேசியதை அப்போது கமல்ஹாசனுடைய வாய் எங்கே சென்றது? இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் செய்யுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.